طلع البدر علينا من ثنيات.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த காணொலியில நாங்க பார்க்க போவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது அல்லாஹ்வுடைய இறை தூதரான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்படி முதல் முதலாக நபித்துவம் கிடைத்தது, எப்படி அவரும் வானவரான ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்குரிய சந்திப்பு எங்க நடந்தது, எப்படி நடந்தது என்கிற விடயங்களை நாங்க இந்த காணொலியில பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 40 வயதை நெருங்குகின்ற நேரத்துல அவர்களுக்கு சில வகையான எண்ணங்கள் உள்ளத்துல தோண்ட ஆரம்பித்தது. அதாவது தனிமையை அதிகமாக விரும்பக்கூடியவர்களாக இருந்தாங்க. அதே மாதிரி மக்களுடைய நிலைமைகளை பார்த்து, மக்களுடைய அவர்களுடைய வாழ்க்கை முறைகளை பார்த்து ஒரு ஆழ்ந்த சிந்தனை ஒன்றுக்கு போனாங்க. ஏன் இந்த மக்கள் இப்படி இருக்கிறாங்க, இந்த வணக்கம் எப்படி உருவாகியது, இவர்களுடைய குணங்கள் எல்லாம் ஏன் இவ்வளவு மோசமாக இருக்கிறது என்று சொல்லி இவர் யோசிக்க ஆரம்பிக்கிறார். அப்ப இவர் தனிமையை விரும்பினதனால இவர் ஒரு முடிவெடுக்கிறாரு. மக்காவுல ஒரு குகை ஒன்று இருந்தது. இப்ப சொல்லுவாங்க அதுக்கு ஜபல் நூர் என்று சொல்லி. அப்ப அந்த மலையில ஹிரா என்று சொல்லக்கூடிய ஒரு குகையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் தனிமையாக இருப்பதற்காக வேண்டி தேர்ந்தெடுத்தார்கள். அப்ப அந்த குகையுடைய அளவு சொல்லப்படுகிறது, அது வெறுமனே ஒரு 3 மீட்டர் அளவு தான் அதனுடைய உயரம், அந்த அதனுடைய நீளமே இருக்கும். அதே மாதிரி அந்த குகையுடைய அகலம் வந்து ஒரு 1.5 மீட்டர் அளவு தான் அதனுடைய அகலம் இருப்பதாக கூறப்படுகிறது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய 40வது வயதை நெருங்குகின்ற நேரத்துல கடைசி 3 வருட காலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், அந்த குகைக்கு போய் தனிமையில இருந்து இபாதத்துகள்ல சிந்தனைகள்ல ஈடுபடுவாங்க. அந்த ஒவ்வொரு 3 வருடங்களும் எப்படி ஈடுபடுவாங்க என்று சொன்னா, அந்த 3 வருடத்துடைய ரமலானுடைய மாதம் வரும். அந்த ரமலானுடைய முழு நாட்களையும் அந்த குகையில தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குகையில கழித்துக் கொண்டிருக்கிற நாள்ல ஒரு கட்டத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணாவது வருடம், அதாவது அவங்களுடைய 3 வருட காலங்கள் ஹிரா குகைக்கு போகக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த கடைசி 3வது வருடம் ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சந்திப்பதற்காக வேண்டி வரார்கள். அப்ப அந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 40 வயது பூர்த்தியாகிறது. அப்ப 40 வயது பூர்த்தியாகிற நேரத்துல ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சந்திக்க வாரதுக்கு முன்னால சில நாட்களுக்கு, குறிப்பிட்ட ஒரு 6 மாத காலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சில நல்ல கனவுகள் உதிக்க ஆரம்பித்தது. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மக்காவில் இருக்கக்கூடிய கற்கள் எல்லாம் சலாம் செல்ல ஆரம்பித்தது. இதுதான் நுபுவத்துடைய நபிக்கு நபித்துவம் கிடைப்பதனுடைய ஆரம்ப அடையாளமாக இருந்தது. இப்படி போய்கொண்டிருக்கிற நேரத்துல ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனிமையில 40 வயது அடைந்ததுக்கு பின்னால ரமலான் 3வது வருடத்துடைய ரமலான் மாதத்துல தனிமையில ஹிரா குகையில் இருக்கிற நேரத்துல தான் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உதிக்கிறார்கள். அவர்கள் உதித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆனுடைய வசனங்களை ஓதி காட்டுகிறார்கள். ஓதி காட்டுவதன் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபியாக என்ன செய்றாங்க, ஒரு தூதுவராக அந்த இடத்துல உருவாக ஆரம்பிக்கிறார்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நுபுத்துவம் கிடைக்கிற நேரத்துல அவர்களுடைய வயசு சொல்லப்படுகிறது. அவர்களுடைய வயசு 40 வயது என்பதாக சொல்லப்படுகிறது. அதே நேரத்துல 6 மாதமும் 12 நாட்களாகும். இது சந்திர கணக்குப்படிதான் இந்த வயது அவர்களுக்கு 40. அதே இது சூரிய கணக்குப்படி பார்த்தோம் என்று சொன்னால் அவர்களுக்கு அந்த நேரத்தில் அவங்களுடைய வயது 39 வயதும் 3 மாதமும் 20 நாட்களும் என்பதாக கூறப்படுகிறது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்ப வஹி இறங்கினது என்பது, எந்த வருடத்துல இறங்கினது என்பதை நாங்க ரமலானுடைய மாதத்துல ரமலான் 21 தான் என்ன செய்கின்றது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி இறங்க ஆரம்பிக்கிறது. வஹி என்று சொன்னால் அல்லாஹ்விடமிருந்து தூது இறங்க ஆரம்பிக்கிறது முதல் தடவையாக. அது எங்களுடைய இந்த சூரிய கணக்குப்படி பார்த்தோம் என்று சொன்னால் 619வது வருடம் ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி இந்த நிகழ்வு நடக்கிறது. அப்ப இந்த நிகழ்வு எப்படி நடந்துச்சு என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிராவுடைய குகையில அமர்ந்திருக்கிறாங்க, தனிமையாக சிந்திச்சு கொண்டிருக்கிறாங்க. அப்ப அந்த நேரத்துல ஒரு உருவம் ஒன்று உதிக்க ஆரம்பிக்கிறது. அந்த நேரத்துல எந்த ஒரு லைட்டும் இல்லை, வெளிச்சமும் இல்லை. அந்த இருள்ல ஒரு மனிதர் உதிக்க ஆரம்பித்து அவர் சொல்கிறாரு, இக்ரா என்பதாக கூறுறார். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மா அன பிகாரி, நான் ஓதக்கூடியவனாக இல்லை. ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படிக்கவில்லை? அவர் ஒரு உம்மி நபியாக இருந்தார், எழுத வாசிக்க தெரியாது. அப்படியான ஒரு மனிதரை பார்த்து இவர் கூறுகிறார், நீங்கள் ஓதுங்கள் என்று சொல்லி. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அவர் என்னை நல்ல இறுக்கமாக கட்டி அணைத்துக் கொண்டார். பிறகு விட்டார். பிறகு கூறினார், நீங்கள் ஓதுங்கள் என்று சொல்லி. நான் சொன்னேன், எனக்கு ஓத தெரியாது என்று சொல்லி. இரண்டாவது தடவையும் என்னை இறுக்கி அணைத்துக் கொண்டார்கள். பிறகு விட்டுட்டு சொன்னார்கள், ஓதுங்க என்று சொல்லி. நான் சொன்னேன், எனக்கு ஓத தெரியாது என்று சொல்லி. மூணாவது தடவையும் என்னை இறுக்கி அணைத்து பிடித்து அதுக்கு பின்னால விட்டுட்டு முதன் முதலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறங்கின வசனங்கள், அதாவது அவர் ஓதி காட்டுகிறார், இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ ஹலக், உங்களை படைத்த இரட்சகனுடைய பெயரை கொண்டு நீங்கள் வாசியுங்கள். ஹலகல் இன்சான மின் அலக், மனிதனை இரத்த கட்டியிலிருந்து படைத்தான். இக்ரா வரப்புக்கல் அக்ரம், சங்கையான உங்களுடைய ரப்பு, நீங்கள் ஓதுங்கள், ரப்புக்கல் அக்ரம், நிச்சயம் உங்களுடைய ரப்பு உங்களுடைய இரட்சகன் சங்கையானவனாக இருக்கிறான் என்கிற சூரா அலக்கூடிய அலக் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தில் வரக்கூடிய இந்த வசனங்களை முதன் முதலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த மலக்கான இந்த வானவரான ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் என்பவர் தான் வானவர். இந்த வானவர் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தூதுவை அல்லாஹ்விடமிருந்து கொண்டு வரக்கூடியவராக இருந்தார். இவர் இந்த வசனங்களை ஓதி காட்டுகிற நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளம் பதற ஆரம்பிக்கிறது, பயத்தால் உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிக்கிறது. யாரென்றே தெரியாத ஒரு தோற்றத்தில் ஒரு மனிதர் வந்து இப்படியான சில வசனங்களை செல்ற நேரத்தில் ரசூலுல்லாஹுக்கு அவருக்கு நடுக்கம் ஏற்பட்டு பயத்துல தன்னுடைய மனைவியான ஹதீஜா நாயகி அவர்களிடம் செல்றாங்க. போய் கூறுகின்றார்கள், என்னை போத்துங்கள் போத்துங்கள் என்று சொல்லி. அப்ப நபிகள் நாயகத்துடைய மனைவி ஹதீஜா நாயகி சொல்லுகிறார்கள், கொஞ்சம் அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அவங்கள போத்திட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக அப்படியே அமர்ந்ததுக்கு பின்னால கேட்கறாங்க, உங்களுக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லி. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்த விஷயத்தை கூறுறாங்க. அப்ப ஹதீஜா நாயகி சொன்னாங்க, கல்லா, அவ்வாறு கிடையாது, வல்லாஹ், அல்லாஹ் மீது சத்தியமாக, மா யுஹ்ஸீக அல்லாஹு அபதா, அல்லாஹ் உங்களை ஒரு காலமும் வீணாக்க மாட்டான். இன்னக லதஸிலுர் ரஹீம், நீங்க குடும்பத்தாரை சேர்ந்து வாழ்றீங்க, வதஹ்மிலுல் கல், கஷ்டப்பட்டவங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்க உதவி செய்றீங்க, வதக்ஸிபுல் மஅதூம், இல்லாதவங்களுக்கு நீங்க சம்பாதிச்சு கொடுக்குறீங்க, அதே மாதிரி விருந்தினர்களை நல்லா கவனிக்கிறீங்க என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நல்ல பண்புகள் எல்லாம் கூறினதுக்கு பின்னால ஹதீஜா நாயகி யோசிக்கிறாங்க, இது சம்பந்தமாக இவரை யார்கிட்ட கொண்டு போக இயலும் என்று சொன்னால், அந்த காலத்துல வரகா பின் நௌஃபல் என்று சொல்லக்கூடிய ஹதீஜா நாயகியுடைய சாச்சாவுடைய மகன் இருந்தார். இவர் வந்து ஒரு நஸ்ரா, இவர் கிறிஸ்தவ மதத்தை தழுவின ஒரு அரபியாக இருந்தார். இவருக்கு வேதங்கள் சம்பந்தமான அறிவுகள் பல இருந்தது. அதனால இவரிடத்துல அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு போய் ஹதீஜா நாயகி கூறுறாங்க, என்னுடைய சாச்சாவுடைய மகனே, இவர் நிறைய விஷயங்கள் கூறுகிறாரு, எனக்கு விளங்குதில்லை, நீங்களே கேளுங்க என்று சொல்லி சொல்றாங்க. அப்ப அந்த நேரத்துல வரகா பின் நௌஃபல் என்று சொல்லக்கூடிய அவர் கேட்கிறாரு, உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்க என்னத்தை கண்டீங்கன்னு சொல்லி. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்த விடயத்தை கூறுற நேரத்துல நடந்த செய்தியை அப்படியே சொல்கிறார்கள். அப்ப அந்த நேரத்துல வரகா சொல்கிறாரு, இது நிச்சயமாக நாமூஸ் தான், இந்த நாமூஸ் தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது இறங்கின நாமூஸ் என்பதாக சொல்கிறார். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தான் இந்த காலத்துல என்ன செய்கிறார்கள், யூதர்கள் பின்பற்றி வாழ்றாங்க. அப்ப இந்த மூசா என்று சொல்லக்கூடியவர் இவர் நபிமார்களுக்கெல்லாம் நபிமார்கள் அல்லாஹுடைய தூதுவர்களால் அனுப்பப்பட்ட ஒரு நபராக இருக்கிறார். அப்ப இந்த நபருக்கும் தூது கொண்டு வந்தவர் நாமூஸ். நாமூஸ் என்று சொன்னால் ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இருக்கிற இன்னொரு பேர், அதாவது இரகசியத்தை பாதுகாக்கக்கூடியவர். இவர் தான் வந்தாரு, அதே நபர் தான் உன்னிடமும் வந்திருக்கிறாரு, எனக்கு சரியா வயசாகிட்டு. அப்ப அந்த வரக்கா சொல்றாரு, எனக்கு வயசாகி விட்டது, நான் பார்வை இழந்து விட்டேன், நான் உயிரோடு இருந்தால் உனக்கு நான் உதவி செய்வேன் என்பதாக கூறிவிட்டு கூறினாரு. உன்னுடைய குடும்பம், உன்னுடைய சமுதாயம் உன்னை இந்த ஊரை விட்டு வெளியாக்கும், அந்த நேரத்துல நான் உயிரோடு இருந்தேன் என்று சொன்னால் நான் உனக்கு கட்டாயம் உதவி செய்வேன் என்பதாக கூறினார். அப்ப அந்த நேரத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டார்கள், என்னது என்னுடைய சமுதாயம் என்னை என்னுடைய ஊரை விட்டு வெளியாகுமா? ஏன் நான் ஒரு நம்பிக்கையாளனாக இருக்கிறேன், நான் ஒரு உண்மையாளனாக இருக்கிறேன், அப்படி இருக்கிற என்ன என்னுடைய சமுதாயம் வெளியாகுமா என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆச்சரியமாக கேட்டார்கள். அதே போன்றுதான் ஒரு கட்டத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஊரிலிருந்து, தன்னுடைய சமுதாயத்திலிருந்து வெறுக்கப்பட்டு தன்னுடைய நாட்டை விட்டும் தான் வாழ்ந்த ஊரை விட்டும் வெளியேற்றப்பட்டார்கள். அப்ப இந்த முறைக்கு தான் முதல் கட்டமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ்வின் மூலமாக என்ன செஞ்சது, தூதுத்துவம் இறங்கியது.